Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்று டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு திரு கார்த்திகை தீபம். பதினஞ்சாம் தேதி பாஞ்சராத்திர தீபம் வரும், விஷ்ணு கார்த்திகை. இந்த கார்த்திகை மாதத்தில் வீடு நிறைய இந்த மண்ணகலை ஏற்றி நம்ம எப்படி வந்து இறைவன் திருவண்ணாமலையில வந்து ஏகன் அநேகனாகி அநேகன் ஏகனாவது அப்படிங்கிறது. ஸோ ரெண்டு பேருமே பரமசிவன் வந்து பார்வதிக்கு தன்னுடைய இடபாகத்தை கொடுத்து ஜோதி ஸ்வரூபமாய் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்னைக்கு. அதனால அவரை பிரார்த்தனை செய்து நாளை தொடங்கலாம். அதே போல இன்றைக்கு வந்து இந்த கார்த்திகை தீபம் வெள்ளிக்கிழமை வருவதும் மிக மிக சிறப்பு. ஸோ எப்படி இருக்கு பன்னிரெண்டு ராசிகளுக்குங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு மன நிறைவு, சந்தோஷம் எல்லாமே வந்து கிடைக்கும். சந்திரன் வந்து ரெண்டாம் இடத்துல குரு பகவானோட சேர்ந்திருக்கிறார். குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கக்கூடிய இந்த நாள், அதுவும் வெள்ளிக்கிழமை, மிகவும் ஒரு அமோகமான நாளாக அமைகிறது. ஸோ இன்னைக்கு வந்து நமக்கு கூட பிறந்தவர்கள் அண்ணன் தம்பி நம்ம இடையே பேசலை. ஏன்னா இன்னைக்கெல்லாம் நிறைய பேர் வீட்டில் ஒரு தொண்ணூறு சதவீதம் பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்களே கிடையாது. முன்னாடியெல்லாம் கார்த்திகை தீபத்துக்கு அண்ணன் தம்பி அக்கா தங்கைங்களுக்கு சீர் கொடுக்கறதும் குடும்ப ஒற்றுமையும் நிறையா இருந்தது. பட் இன்னைக்கு ninety percent of the families வந்து பார்த்தீங்கன்னா கூட பிறந்தவங்களோட பேசுறதோ இல்லை நான் வந்து ஒரு அந்யோன்யமாக இருக்கிறதோ அப்படிங்கிறது நிறைய குறைஞ்ச ஃப்ரெண்ட்ஸுங்க தான் இன்னைக்கு வந்து நிறையா ஒரு கஷ்டத்துலேயுமே ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். மேஷராசிக்காரர்களுக்கு நாலாம் இடத்தில் செவ்வாய் நீச்சமாக இருக்கிறார். உங்களுடைய அண்ணன் தம்பிங்கெல்லாம் பேசலைன்னா கூட அவங்க எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையை பண்ணிக்கோங்க. அதுவும் இந்த திருக்கார்த்திகை தீபம் வந்து கூட பிறந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. ஸோ இன்றைய நாளில் நெல் பொரி, அரிசி பொரி இந்த மாதிரியான பொரி உருண்டை எல்லாம் நீங்கள் வந்து அரிசி, வெல்லம் இதெல்லாம் வந்து கோயில்களுக்கு தானம் கொடுத்தாலும் ரொம்ப நல்லது. ரிஷபராசி அன்பர்கள் மனசுல நல்ல ஒரு நிறைவான ஒரு நாளாக அமையும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு வந்து தன லாபம் இருக்கும். ஸோ பங்கு சந்தையின் முதலீடுகள் எல்லாம் இன்னைக்கு வந்து நீங்க பண்ணலாம். நல்ல ஒரு மணி ஃப்ளோ இருக்கக்கூடிய ஒரு நாள். ஜென்மத்திலேயே சந்திரனும் குருவும் இருக்கிறதுனால ரொம்ப மைண்ட் வந்து கிளியரா இருக்கும். என்னெல்லாம் கன்ஃபியூஷன்ஸ் இருக்கோ அதுக்கு தெளிவாக இன்னைக்கு உட்காந்து முடிவு எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். எடுத்த காரியங்கள் அத்தனையுமே உங்களுக்கு நிறைவேறும். இன்னைக்கு என்ன ஒரு சூப்பர் டே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு உங்க ராசியிலேயே குருவும் சந்திரனும் இருக்காங்க. சப்தமத்துல ஏழாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் இருக்கிறாங்க. ஸோ பார்வை, சந்திரனினுடைய பார்வை புதன் மேலேயும் புதனின் பார்வை குரு சந்திரன் மேலேயும் இருக்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான நாள். ஸோ கல்யாணம்லாம் பேசணும், இல்லை வந்து இன்னைக்கு ஏதாவது ஒரு முக்கியமாக கல்யாணத்தை பற்றி முடிவு எடுக்கணும்னா இன்னைக்கு தாராளமாக அதை செய்யலாம்.
மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு பனிரெண்டாம் இடத்தில் சந்திரன் குரு, ரெண்டாம் இடத்தில் செவ்வாய் நீச்சன், குடும்பக்காரகன் சந்திரன் பனிரெண்டாம் இடத்தில். ஸோ யார்கிட்டையும் பேசாமல் இருக்கிறது நல்லது. மிதுன ராசி நேயர்கள் உங்கள் அட்வைஸையும் யாரும் கேட்க போகிறதில்ல, இல்லை உங்களுக்காக யாரும் ஃபீல் பண்ண போகிறதும் இல்லை. அதனால் நீங்கள் யாருக்காகவும் ஃபீல் பண்ணாமல் இந்த நாளை வந்து நீங்கள் உங்களுக்காக வாழலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருந்தாலும் கூட குடும்ப சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மனதில் சின்ன சின்ன வேதனைகளை வந்து கொடுக்கலாம். ஸோ இன்றைய நாளில் பணம் வர்றது, வியாபாரம் பண்ணுறது இதெல்லாம் நல்லா இருந்தால் கூட குடும்ப சூழ்நிலைகள் சற்று உங்களுக்கு மனவேதனைகளை கொடுக்கும். ஆகையினால் இன்றைய நாளில் நீங்கள் சந்திரனுக்கு வந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு தீபம் ஏற்றலாம். இல்லை சிவன் ஆலயத்திற்கு போயிட்டு அம்மன் ஆலயத்துல நெய் தீபம் ஏற்றுவது நல்லது. கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு சந்திரன் லாபத்துல அதுவும் குருவோட குரு சந்திர யோகத்தோட அமைந்திருக்கிறார். நல்ல ஒரு ஹாப்பியான ஒரு டே. அண்ட் குடும்பக்காரக்கன் சூரியனும் உங்களுக்கு புதனோட சேர்ந்து நல்ல ஸ்தானத்துல இருக்கிறார். ஸோ கடகராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். கடகராசி நேயர்களுக்கு எட்டாம் இடத்தில் சனி பகவானும் பாக்கியத்தில் ராகுவும் இருப்பது சின்ன சின்ன குடும்ப சண்டைகள் அவ்வப்போது வந்து போகும். பட் பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காது. இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்கலாம். இன்னைக்கு திருக்கார்த்திகை தீபத்துல கண்டிப்பா ஒரு கோவிலுக்கு போயிட்டு இன்னைக்கு ரெண்டு அகல் தீபம் ஏத்துங்க. அந்த ஜோதி எவ்வளவு பிரகாசமா இருக்கோ குடும்பமும் அது போல இருக்கும். சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கு செலவுகள் நிறைய இருக்கும். எதிர்பாராத விருந்தாளிகள் வீட்டுக்கு வருவதோ அல்லது எதிர்பாராத ஒரு செலவுகள் நமக்கு செய்யறதுக்கோ இன்றைய நாளில் நமக்கு அது ஏற்படக்கூடும். ஸோ சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். அதுவும் நமக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு செலவு செய்கிறோன்னா கண்டிப்பாக அன்றைக்கி நம்ம ஆசையாக செலவு பண்ணுவோம். கடன் வாங்கி கூட நம்ம பண்ணுவோம். அப்படி சிம்மராசி நேயர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நாள். கார்த்திகை தீபத்தில் உங்களுடைய உடன் பிறந்தவர்களுடன் நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாகவும் அமைகிறது. இன்னைக்கு விநாயகர் பெருமானின் வழிபாடு மற்றும் ஒரு அம்மன் கோவிலுக்கு போயிட்டு தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. கன்னிராசி நேயர்கள், ஹஸ்தம் மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கு. மோஸ்ட்லி ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த அளவுக்கு இன்னைக்கு தெரியாது. அண்ட் சந்திர பகவான் குருவோட சேர்ந்து உங்களுக்கு பாக்கியத்துல தான் இன்னைக்கு வந்து சஞ்சாரம் செய்கிறார். ஸோ மோஸ்ட்லி இன்னைக்கு வந்து துலாம் ராசி நேயர்களுக்கு தான் சந்திராஷ்டமம் அதிகமாக பாதிக்கும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு. ஸோ கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து குரு அனுகிரகமும் சந்திரன் அனுகிரகமும் பரிபூரணமாக உண்டு. பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். ரொம்பவும் மன நிறைவான ஒரு நாளாக இருக்கும். யார்கிட்டயாவது நம்ம வந்து இன்னைக்கு குடும்பம் ஒன்று சேரணும், இந்த மாதிரி குடும்பம் சதுரி இருக்கே அப்படின்னு நீங்க மனசுல சஞ்சலப்பட்டீங்கன்னா அம்மன் கோயிலில் போய் விளக்கேற்றி பிரார்த்தனை பண்ணலாம். கோவிலுக்கு அரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்வோம்.
துலாம் ராசி நேயர்கள், சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனும் குரும் கொஞ்சம் இந்த சந்திராசிரமம் மனசுல வந்து, அதுவும் பௌர்ணமி திதி வேறையா, கொஞ்சம் மனசுல வந்து நமக்கு சின்ன சின்ன கிளேசங்கள் வந்து வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எதுவுமே இன்னைக்கு வந்து சண்டை சச்சரவு பெருசா இல்லைன்னா கூட நம்ம மனசுல ஒரு சஞ்சலங்கள், ஏதாவது ஒரு கவலை நம்மளை போட்டு அழுத்தும். அதனால ஒரு விதமான ஒரு டிப்ரெஷன் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு சின்ன கஷ்டங்களோ வேதனைகளோ அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரலாம் துலாம் ராசி நேயர்களுக்கு. நண்பர்கள் பண உதவி செய்தவர்கள் சற்று நம்ம மனசுல வந்து ஒரு கஷ்டத்தை கொடுக்கலாம். அதனால காலை வேளையில் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பைரவருக்கோ அல்லது வாராகிக்கோ சென்று தீபம் ஏற்றலாம். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இன்னைக்கு விருச்சிக ராசி நேயர்கள் இந்த கார்த்திகை தீபத்துல கோயிலுக்கு போய் தீபமெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணிட்டு ஐயப்ப சுவாமி கோயிலுக்கும் போயிட்டு நெய் தீபம் போடுங்க. சபரிமலைக்கு செல்றவங்கெல்லாம் வந்து ஏதாவது மாலை போட்டவங்க பூஜையெல்லாம் பண்ணாங்கன்னா அன்னதானத்திற்கு இன்னைக்கு செய்யறது ரொம்ப விசேஷம். அண்ட் நீங்களுமே இன்னைக்கு ஒரு குருவாயூரப்பன் ஆலயமோ ஒரு கிருஷ்ணர் ஆலயமோ அல்லது நீங்க வந்து ஒரு சுவாமி ஐயப்பனுடைய ஆலயத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றலாம். ரொம்பவுமே கிரக தோஷங்கள் விலகி மன அமைதியும் சாந்தியும் பெறும். தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு காலமாக இருக்கு. எந்த விதமான ஒரு மன குறைபாடும் வந்து கிடையாது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து மாறும். தனுசு ராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்களும் கண்டிப்பாக உண்டு. இன்றைய நாளில் நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். பெரிய அளவுக்கு எந்த விதமான ஒரு மன சஞ்சலமும் இருக்காது. ஸோ தனுசு ராசி நேயர்களுக்கு கார்த்திகை தீபம் ரொம்ப ஒரு மன நிறைவான நாளாகவே இருக்கும். திருமணத்திற்காக பார்க்குறவங்க இல்லை திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தடைகளாக இருப்பவங்க இன்னைக்கு கோவிலில் போயிட்டு கார்த்திகை தீபம் ஏற்றி ஒரு பதினெட்டு தீபம் ஏற்றி சுவாமியை வணங்கிட்டு வாங்க. இது எந்த ஆலயமாகவும் இருக்கலாம். மகர ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு உண்டு. இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகத்தை தரக்கூடியதாகவே இருக்கும். ஸோ இன்னைக்கு வந்து உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். மகர ராசி அன்பர்கள் புதிய வேலை மாற்றங்கள், புதிய வேலை தேடல்கள் இது எல்லாமே நீங்க பண்ணலாம். மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன சாந்தியும் சந்தோஷமும் கிடைப்பதாகவே அமைகிறது. இன்றைய நாளில் நீங்கள் அன்னதானங்கள் செய்து இஷ்ட தெய்வ பிரார்த்தனையும் இஷ்ட தெய்வ கோயிலுக்கு போயிட்டு தீபம் ஏற்றுவதும் நல்லது. கும்பராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். இந்த ஜென்ம சனி கொஞ்சம் அவ்வப்போது குடும்பத்துல வெளியில பகை, நம்மளுடைய வேலைகள்ல வந்து திருப்தி இல்லாதது, குடும்பத்துல சண்டை, இப்படி பல பிரச்சனைகள் இருக்கும். இன்னைக்கு குலதெய்வ பிரார்த்தனையும் குலதெய்வத்திற்கு போய் தீபம் ஏற்றுவதும் ரொம்ப நல்லது. ஸோ குலதெய்வம் போக முடியாதவங்க அதை சார்ந்த ஆலயத்திற்கு இன்னைக்கு போயிட்டு புது அகல் தீபம் ஏற்றுங்க. நல்ல ஒரு மனசாந்தி கிடைக்கும்.
மீனராசி நேயர்கள், இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு காலமாக இருக்கு. இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியடையும். வழக்குகள் விசாரணைகள் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாகவே முடிவடைகிறது. மீனராசி அன்பர்களுக்கு இன்று கார்த்திகை தீப நல்ல நாளில் அண்ணாமலையாரை பிரார்த்தனை செய்து சிவனாலய வழிபாடுகள் சிறந்தது. அன்னதானங்களும் செய்யலாம். முடிந்தவரையில் இன்றைய நாளில் சிவனடியார்களுக்கு வஸ்திரதானமும் செய்ய இந்த கிரக தோஷங்கள்ல இருந்து உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும். என்ன நேயர்களே, பனிரெண்டு ராசிக்கான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
மேஷ ராசிக்கு நட்பாகவும் உறவுகளில் ஒத்துப்போகும் ராசிகள் யார் யார்?
மேஷ ராசி கூட யார் யார் எப்படி ஒத்து போவாங்க, அது திருமணமாக இருக்கலாம், இல்லை வந்து வியாபாரமாக இருக்கலாம். இப்போ பொதுவாக ஒரு திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் எப்படி பொருத்தம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் இல்லையா? அது என்னதான் பொண்ணு மாப்பிள்ளைக்குள்ளே பார்த்தா கூட சம்பந்திங்களுக்குள்ள எப்படி இருக்குது. இப்போ சண்டை வர்றது எதனால் வரும்னா, பொண்ணோட அம்மா இப்படி சொல்லிட்டாங்க, பையனோட அம்மா இப்படி பேசிட்டாங்க, பையனோட சிஸ்டர்னால சண்டை. ஸோ ஜென்ரலாக நீங்கள் வந்து ஒரு குடும்பத்தில் ஒரு புருஷன் பொண்டாட்டி சண்டை பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள ஏதாவது பேச்சப் ஆகி சரியாயிடும். ஆனால் மற்ற உறவுகள் தான் முக்கியமாக பிரச்சனை பண்ணி ஒரு டைவர்ஸ் வரைக்கும் போகிறதுக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு பிரச்சனை அப்படிங்கிறத விட கூட இருக்கிறவங்களுடைய பிரச்சனை தான் பெருசாகி ஒரு பிரிவுக்கே காரணமாக இருக்கும். இதே போல தான் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கும். ஒரு வந்து பார்ட்னர்ஷிப்பில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு வைங்களேன், பொதுவாக இந்த ரெண்டு பார்ட்னர்ஸ்குள்ளே ரொம்ப நல்லா அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் அந்த பார்ட்னரோட ஒய்ஃப் எல்லாம் இருக்காங்க பாருங்க வீட்டில், அவங்க சொல்லி கொடுத்து நல்லா போயிட்டுருக்கோம். ஒரு பத்து வருஷம் நல்லா ஒரு பார்ட்னர்ஷிப்பில் டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ் இது மாதிரிலாம் நல்லா போகும். ஆனால் ஒன்று ஒரு மூணாவது மனிதர்களினுடைய இன்டர்ஃபியரன்ஸ்னால ஒரு மொத்தமாக எல்லாமே வந்து சரி. ஸோ பிரச்சனைகளுக்கு வந்து பொதுவாக கன்சர்ன்டு பர்சன் காரணமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பங்கு வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் தான் இருக்கும். ஆனால் அவுட் சைடு இன்ஃப்ளூயன்ஸ், வெளியில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கும். இது ப்ராக்டிக்கலாக நீங்கள் பாருங்களேன், எல்லார் வீட்டுகள்லேயும் எல்லார் குடும்பத்துலேயும் இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். சில பேர் வந்து அதை ஊதி ஊதி பெருசு பண்ணி சண்டையை பெருசு பண்ணி விட்டுருவாங்க. ஸோ அப்படி இந்த ராசிக்காரர்களுக்கு வந்து மேஷ ராசியை நம்ம வந்து எடுத்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மேஷ ராசியிலிருந்து ஆறாவது ராசி அப்படின்னு பார்க்கும் பொழுது கன்னி ராசி வரும். இப்போ கன்னி ராசிக்காரர்களோட இவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க, இல்லை அவங்கள்ட்ட கடன் வாங்கிட்டாங்க அப்படின்னா இவங்களால திருப்பி கொடுக்கவே முடியாது. நித்திய கடன்காரங்களா இருப்பாங்க. அதுவும் மேஷராசிக்காரர்களுக்கு கன்னிராசியில செவ்வாய் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்க வந்து இப்போ கடன் கடன் வந்து கொடுக்குறீங்க, அந்த கடன் வாங்கக்கூடிய நபர் வந்து கன்னி ராசி, அதுல அவருக்கு செவ்வாயும் ஆறுல இருக்கு அப்படின்னா உங்கள் அவங்கள்ட்ட இருந்து உங்களால பணத்தை வாங்கவே முடியாது. நீங்க காலம்பூரா அவங்களுக்கு கடன் பட்டவர்களாகத்தான் இருப்பீங்க. நீங்க வந்து யா கடன் கொடுக்கும் பொழுதோ இல்ல கடன் வாங்கும் பொழுதோ இதை வந்து பார்க்கணும். இப்ப நீங்க நினைச்சுக்கலாம், நம்ம கடன் வாங்க போகும்போது அவங்கள்ட்ட எப்படி நம்ம ஜாதகம் இருக்கும், சும்மா ராசியை கேட்டுக்கோங்க. இப்ப நீங்க மேஷ ராசின்னா கன்னி ராசிக்காரர்கள்ட்ட போய் கடன் வாங்கும் பொழுது ஐயோ இவங்க நம்ம கொடுக்குறோம், இது திரும்ப வராது, நம்மளும் போய் வாங்குறோம், நம்மளால அடைக்க முடியுமா, இது ரெண்டும் நீங்க நினைவு வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்க கல்யாணம் பண்றீங்க, இப்ப துலாம் ராசிக்காரர்கள் உங்களுக்கு செட் ஆவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரா செட் ஆவாங்க. ஸோ மேஷ ராசிக்காரர்களுக்கு துலாம் ராசிக்காரர்கள் திருமண விஷயத்துல செட் ஆவாங்க. தொழில் விஷயத்துல இப்ப நீங்க ஒரு மேஷ ராசிக்காரர்கள் உங்களுடைய பத்தாம் இடம் அப்படின்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா மகரம். ஸோ இந்த மகர ராசிக்காரர்கள் வந்து அவங்களோட நீங்க பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா அவங்களுடைய சனி பகவான் எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்துக்கோங்க. உங்களுடைய சனி பகவான் ஜாதகத்துல எங்க இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. இப்ப நீங்க ஒரு மகர ராசிக்காரர்களோட கூட கலீகா வந்து வேலை பண்றீங்கன்னா அந்த டீம் ஒர்க் கரெக்டாக செட் ஆகும். நல்லா விட்டு கொடுப்பீங்க, உங்களோட ஒப்பீனியன்ஸ் அவங்க எடுத்துப்பாங்க, அவங்க ஒப்பீனியன் நீங்க எடுத்துக்கலாம். ஆனா இது வந்து இப்போ மீன ராசிக்காரர்கள்னு வச்சுக்கோங்க, இல்லை விருச்சிக ராசிக்காரர்கள்னா உங்களுக்கு செட்டே ஆகாது. நீங்க ஒண்ணு சொன்னா அவங்க ஒண்ணு செய்வாங்க, அவங்க ஒண்ணு சொன்னா நீங்க ஒண்ணு செய்வீங்க. காலையில போனா ஐயோ இவன் மூஞ்சில முழிக்கணுமேன்னு இருக்கும் ஆஃபீஸ்ல. ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரும். ஒரு வேலைக்கு போற இடத்துல நம்மளால கண்டிப்பா இதெல்லாம் ராசி பார்த்தெல்லாம் வேலை செய்ய முடியாது. பட் ஸ்டில் இதெல்லாம் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ். இந்த மாதிரி இருந்து உங்க டீம்மேட் வந்து நீங்க மேஷ ராசி அவங்க விருச்சிக ராசினா ஓகே, இது ரொம்ப நம்மளோட ஒத்து போகாது, நம்ம நம்மளுடைய டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிட்டு நம்ம வேலையை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு ஹெல்த்தி டிப் தான் இது. ஸோ இவங்க இப்படி சொல்லிட்டாங்க, ஐயோ நான் எப்படி ஒர்க் பண்றது அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லா இடங்கள்லையுமே நமக்கு நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க, நமக்கு பிடிச்சவங்களும் இருப்பாங்க, பிடிக்காதவங்களும் இருப்பாங்க. அதுக்காக நம்ம வாழாம இருக்க முடியாது. பட் these interesting tips, நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே யாருமே யாருக்காகவும் மாறவும் மாட்டாங்க. பட் இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்ட ஒரு கைட்லைன் மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா லைஃப் வந்து ரொம்ப ஈஸி. என்னங்க, நாளைக்கு சுபதினம்ல இதே நேரத்தில் சந்திப்போம். நாளைக்கு நம்ம ரிஷபராசியை பற்றி பார்க்கலாம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.